ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, அது மட்டும் இல்லாம அடியனுடைய மூத்த மகளுக்கு தாங்கள் தாடி வைத்து இப்போ செஞ்சது மாதிரியே ஐயா பெரிய பெரிய மகள் செஞ்சாங்க. அது எல்லாரும் நன்றி செய்ய சொல்றேன்.
அந்த குறிப்பு, அந்த பதிவு இருந்தால் இவ்வொளிபெருக்கியிடம் காட்டலாம்.
வீடியோ ஆயிருக்கு ஆயிருக்கு.
கொண்டாங்க கொண்டாங்க.
இளம் வயது சிறு பெண், சிறு குழந்தை, சித்தன் போல் அகத்தியன் போல் சிவசூட்சம நூல் உள்ளிருந்து ஆற்றுகின்ற அருநிகழ்வு அப்பணிதனை அச்சீடனுடைய மகளுக்குள்ளிருந்து சிவசூட்சம நூல் ஆற்றிய அந்நிகழ்வு பணியது.
ப்ளூடூத்தில் போட்டு விட்டுருதீங்களா? போட்டு விடுங்க. எல்லார் வீட்லேயும் ஓம் அகத்தீசாய நமகங்கிற நாமம் குழந்தைகள் வாயிலிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆங்காங்கு காலையில் வேலைக்கு போகையில், சாப்பிடையில், உட்காரையில், உறங்க போகையில் அந்த சப்தம், அது முதல்ல அகத்திய பெருமானோட நாமம் பரவி இருந்தாலும் சபையோட வட்டத்துக்குள்ளே இங்கேருந்து பரவக்கூடிய நிலை இயல்பில் இப்போ இயல்பில் எல்லாரோட திருவாயிலையும் மலர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சொல்றது இல்லாமல் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட எடுத்துக்காட்டு இருக்குது சபையில். என்ன உங்கள் வீட்டில் பிள்ளைய சொல்லுதா? ஆ
தாத்தா இன்புற்று வாழ்க.
ஆ
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆ
ஓம் அகத்தீசாய நமக. தாத்தா இங்கு
ஆ அப்படியா? ம் ம் பெரிய விஷயம். பார்த்துக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தது.
சிவமகா ராத்திரி பெருவிழாவிலிருந்து யாம் அடிக்கொரு முறை உரைக்கின்றவாறு சிவசூட்சம நூல் ஒரு பரிமாண நிலை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு பரிணாம நிலை தாண்டி பிரபஞ்ச மகாசபை சென்று கொண்டிருக்கின்றது.
அன்னைக்குலேருந்து அனுகிரகம் ரொம்ப கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
வணக்கம் தாத்தா, இன்புற்று வாழ்க.
ஒரு ஓடுதா இல்லையா?
ஓடுது ஓடுது, பேசு, பேசு.
வணக்கம் தாத்தா, இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. தாத்தா, இன்றைக்கு வந்து தவம் இருந்தோம். அப்ப எனக்கு ஒரு காட்சி தந்தாங்க தாத்தா. எங்க அம்மாவை பத்தி தந்திருக்காங்க. இது எனக்கு புரியல, என்னன்னு சொல்லுங்க தாத்தா. அம்மா வந்து இப்படி கேட்டுட்டு இருக்காங்க, அகத்தியர் ஐயா எனக்கு முதுகு முடியல, வலிக்குது ரொம்ப, அதுக்கு என்ன ஐயா பண்றது, நானே வர முடியுமா முடியாதான்னு எப்பயோ வந்துட்டேன் ஐயா அப்படின்னு அவ அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்டாலின் மாமா வந்து அகத்தியரா வந்துட்டு இப்படி புடிச்சிட்டு, நீ அதெல்லாம் விடு, உனக்கு தெரியாமலே நீ ஏதோ ஏதோ தப்பு செய்யற, அது உனக்கே தெரியல. நீ மகாசிவன் ராத்திரி 12 மணி அப்ப சபையில் மன்னிப்பு கேட்கணும். இது அகத்தியன் மற்றும் சிவனின் கட்டளைன்னு பேசிட்டு சிவனின் கட்டளை மற்றும் அகத்தியன் கட்டளைன்னு சொன்னாங்க தாத்தா.
அற்புதமாக இச்சீடனுடைய புத்திரி அகத்தியனுடைய பௌத்திரியாக அருண் சபையில் வலம் வந்து தன்னுடைய சக உறவாளர்களை இல்லத்தை சபைக்கு சரணாகதியோடு தாரை வார்த்த அந்நிலைக்குள் அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் யாம் அகத்தியன் உரைக்கின்றவாறு சிவராத்திரி பெருவிழாவிலிருந்து பரிணாம நிலை நோக்கி செல்கின்ற பொழுது ஒவ்வொருவர் இல்லங்களிலும் இது போன்ற நற்காட்சிகள் பொற்காட்சிகள் பெரியவர்கள் சிறியவர்கள் என பாகுபாடு இல்லாது அற்புதமாக ஒவ்வொருவருக்கும் அருள்நிலை காட்சிகளாக, அருள்நிலை உரைகளாக, அருள் நிலையில் சயனங்களிலிருந்து கனவுகளாக வரக்கூடிய அற்புதமான நிலை வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவெல்லாம் என்ன? இதுவெல்லாம் எதற்காக நிகழ்கின்றது? இதுவெல்லாம் எதற்காக நிகழ்கின்றது? சார் உடன் கூறிவிடுங்கள், அகத்தியன் மறந்து விடுவோம். அடுத்து கலியுக மாற்ற நிகழ்விற்கு படை திரட்டுகின்ற அற்புதமான அத்தகைய பணியினுடைய சீற்றம், அப்பணியினுடைய உன்னத உயர் நிலை, அதன் நிலை எந்நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதற்காக ஊர்ஜிதப்படுத்துவதற்குரிய அற்புதமான பணிகளை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை பற்றிய சந்தேக நிலைகள், சலன நிலைகள், உண்மையான ஞானம் கற்றுக் கொடுக்கும் சபை என்ற எண்ணங்கள் இத்தகைய கலியுகத்தில் ஊன்றப்பட வேண்டும் என்ற நிலைக்காக அவரவர்களுடைய சரணாகதி நிலைக்கேற்றவாறு இவையெல்லாம் புகுத்தப்படுகின்றன சிவசூட்சம நூலாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் சான்று, ஒவ்வொரு சீடனின் இல்லமும் சான்று, இல்லத்தில் இருக்கும் அத்துணை உறவாளர்களும் இதற்கு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எதற்காக சிறு குழந்தையின் உடலில், அவள் நாவில், அவள் சிரசில் வந்து அமர்கின்றோம்? தூய எண்ணம் கொண்ட நிலைகள் அங்கு அமர்ந்திருக்கின்றன.
பாலிய நிலையில் அவர்களுக்குள் அற்புதமான மாற்று வேற்று நிலைகள் அல்லாது, ஜாதிய இன வேறுபாடு, மத வேறுபாடு, மொழி வேறுபாடு, தல வேறுபாடு அல்லாது அமர்ந்திருக்கும் அத்தகைய குழந்தைக்குள் இறை குடியிருக்கும். ஆதலால் இறை குடியிருந்து உரையாடுகின்ற ஆற்றலை தருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குழந்தை போல் மாறுகின்ற பொழுது அனைவருக்குள்ளும் ஆதி சிவசூட்சம நூல் உள்ளிருந்து பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குழந்தை என்றால் என்ன? அப்பழுக்கற்ற சரணாகதி. ஒரு வெண்மையான அமுதம் போல் தன் மனதினை வைத்திருக்கின்ற பொழுது அவ்வெண்மைக்குள் சிவம் என்ற அற்புதமான ஆற்றல் உள் புகுந்திருக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்காக அற்புதமாக இத்தகைய காட்சிகள் எல்லாம் உலகோர்க்கு தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது சபை பற்றிய சிற்சில சலன நிலைகள் அகழ்கின்ற அற்புதமான அத்தகைய பணிதனை சித்தர்கள் ஆற்றி சீடர்களின் மூலமாக ஆற்றுகின்ற நிலையே என்று அகத்தியன் உரைத்து நல்நிகழ்வாய் அது பெருநிகழ்வாய் நிகழ்ந்தேற அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இறை சபையோடு, இறை நிலையோடு, இறை சரணாகதியோடு வளம் வர அகத்தியன் உமக்கும் இல்லால் மழலையர்க்கும் உறவாளர்களுக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அவங்க சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியலை. அகத்திய பெருமானுக்கு புரியும், அவருக்கு புரியும், எனக்கு புரியும், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதாவது வீட்டில் ஒன்று போல் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்க அப்பா ஏற்கனவே வயதோக்கியத்தில் வந்து ஏற்கனவே 10 வருஷமாக இருந்த நோய், அதுக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களோ, ஆப்ரேஷன் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது எதுக்குன்னு தெரியல, ஏதோ ஒரு சூட்சமத்தில் நடந்திருக்கு. எல்லாத்தையும் அகத்திய பெருமான் இங்கே சபையிலேருந்து போய் சரி பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. அந்த உங்கள் அப்பாவுக்கு சொன்ன மாதிரி அது ரொம்ப இப்போ இங்கே வர்றவங்களுக்கு பூரா ரொம்ப நிகழுது. இருக்குன்னு சொன்ன கேன்சர் இல்லாமல் போயிடுது, இருக்குன்னு சொன்ன அப்பண்டி அந்த அந்த என்ன அந்த விஷயம் தானே, அந்த விஷயம் இல்லாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு விஷயமும் குடல்வால் நோய்ங்காங்கல்ல, அந்த விஷயங்கள் இல்லாமல் போயிடுச்சு. டாக்டர்களே மெய் மறக்க வைக்கி சித்த சபைக்கு வந்தவங்களோட இது ரிப்போர்ட்டெல்லாம் தப்பாகுது. என்ன ஸ்கோபி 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 ஸ்கோபின்னு சொல்லுதாங்களா, எல்லா ஸ்கோபியும் ஃபெயிலியர் ஆகுது சித்த சபைக்கு வந்த பிறகு. எண்டோஸ்கோபி, அந்த ஸ்கோபி, இன்டர் ஸ்கோபி
இங்கு பிரபஞ்ச இவன் உரைத்தவாறு இங்கு பிரபஞ்ச காட்சிப்படுத்தக்கூடிய அற்புதமான கருவி பொருத்தப்பட்டிருக்கின்றது. உயரத்தில் உயரத்தில் அது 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 எத்தகைய கருவி, அது எங்கிருக்கின்றது என்று கூறு பார்ப்போம். தற்சமயமாக அக்கருவி இடம்பெயர்ந்து அமர்ந்திருக்கின்றது.
எங்க இருக்கு?
கருட பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றான். அற்புதமாக பிரபஞ்சத்தை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. தன் இரு கண்களால், கருடன் கண்களால் துணையாக இறைமங்கள நந்தி அமர்ந்திருக்கின்றது. அற்புதமாக கருடன் கண்டு உணர்த்தும், நந்தி அதனை வீழ்த்தும் இந்நிலை நடந்து கொண்டிருக்கின்றது சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக.
கருடன் தன் கண்களால் கண்டு உணர்த்தும், இறை மங்கள நந்தி அத்தகைய நிலைதனை வீழ்த்துகின்றது. இந்நிலை இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கருட இவன் உரைத்தவாறு ஆங்கிலத்தில் அக்கருட கண்களுக்கு ஈடான மருத்துவ காட்சிப்படுத்தப்படும் சாதனங்கள் உண்டோ என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்காட்சியின் அற்புத காட்சிகளின் ஊடே எத்தகைய இடர் இன்னல் குறைகளும் உடல் உபாதைகளும் வேறறுக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட பரந்தாமனுடைய அவதாரம் ஒரு அவதாரமாய் ஒரு அற்புத ஆற்றல் கொண்ட நிலையாக விளங்கும் தன்வந்திரி பகவான் இங்கு தவத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஒவ்வொரு இல்லங்களிலும் சென்று அமர்ந்திருக்கின்றார். அவன் பணி செய்யும் வேலை எவ்வேளையாக இருக்கும், நல் உயர் சரணாகதி நிலையோடு பயணப்படுகின்ற ஒவ்வொருவர் சரீரங்களிலும் தன்வந்திரி அமர்ந்து வைத்தியம் பார்க்கின்றார் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலை கொடுக்கின்றான் பரந்தாமன், அற்புதம் நிகழ்த்துகின்றான் அகத்தியன். ஆற்றல்கனை அற்புதத்தை தன் கரம் இருந்து வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.